என்னது இது?
இதா? இந்த ரெண்டா பக்கமாக டர்னு கிட்ட வண்டி வர்றது வந்து சைடில் பார்த்துக்கலாம். அந்த இடம் இது.
இதோ. கண்ணாடி மாதிரி இருக்குதுல்ல.
ஆ, எப்படி சரண்யா, செம்ம பிளேஸில்.
மேலேயே வந்துட்டுமா?
ஆமாம்.
அப்படியே அங்க இருக்கலாம் இங்க இருக்கலாம்னு சொல்லி மேலேயே கூட்டிட்டு வந்துட்டேன்.
ம்.
இந்தா நான் கொஞ்சம் போய் வண்டி இப்படி வண்டி கொஞ்சம் நவுத்து.
இப்போ நாம் இல்லை இல்லை, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரண்யா.
ஆ.
இப்போ செம்ம பிளேஸு சரண்யா. இது என்ன ரோடு? இது எங்கே போகிற ரோடு?
அது என்ன ரோடுன்னு விடு.
ஆ.
அது என்னது அங்க அப்படி தெரியுது?
எங்கே?
அதான் அதுதான்.
அது குப்பை, குப்பமேடு சரண்யா.
குப்பை மேடா?
நல்லா இருக்குல்ல?
காலையிலேயே குளிக்க கூட கிளம்பி வந்துட்டு இங்க திருச்செங்கோடு.
ம்ஹும். ஆ, திருச்செங்கோடு. ஆ, திருச்செங்கோடு அர்த்தநாரீஸ்வரர் கோவில்.
அர்த்தநாரீஸ்வரர் கோயில். அங்க பாருங்க, ஒரு மங்கி உக்காந்துட்டு இருக்குது. ஆனா அது கண்ணுக்கே தெரியல போய்.
ஆ, ஆமாம், துளுண்டா இருக்குது.
கொஞ்சம் பொறுமையா இருந்திருக்க மாட்டேன், தலைக்கு குளிச்சுட்டு வந்திருப்பனே. மேலே போய் சாமி கும்பிட்டு வந்திருக்கலாமே.
ம், சாமி கும்பிட்ற மனநிலையில் நான் இல்லையே.
மனநிலையில இல்லையா?
இது எந்த ரோடு?
அது ஃபுல் அண்ட் ஃபுல் பேக்ரவுண்டு பாரு, செம்மையா இருக்குது.
ம். சரண்யா, இந்த பக்கம் வா.
அப்படியே இறங்கட்டுமா?
ம்.
ஐயோ, அங்க பக்கம் இருந்து கூட நல்லா இருந்துச்சு, இந்த பக்கம் வந்து பயமா இருக்கு.
உக்காரு உக்காரு சரண்யா, அப்படியெல்லாம் பார்க்காத சரண்யா. சரண்யா, அப்படியெல்லாம் பார்க்காத, பெல்ட் போட்டுருவா அப்புறம்.
ஆ, பயத்திலேயே.
ஆமாம்.
இல்ல, அங்க பார்க்கும்போது இந்த சைடு பார்க்கும்போது பக்கமா இருந்துச்சு.
ஆ,
இங்க பார்க்கும்போது பாரு எவ்வளவு ஹைட்டுன்னு.
சாதாரணமான ஹைட்டு இது. ஹைட்டு சாமி, செம்ம ஹைட்டு இல்லை?
அப்படியே இறங்கட்டுமா?
ஆ, வேணாம்.
இறங்குறேன்.
எப்படி?
எந்த வழியில வந்தோம்?
ம்.
எந்த வழியில வந்தோம்?
நாம்பளா?
ம்?
தெரியலையே.
எந்த வழியில வந்தேன்னு கூட தெரியாம நீ வந்து கூட்டிட்டு வந்தியா? நீ முடிச்சிட்டியா? முடிச்சிட்டியா?
கண்ணு சரியா.
குரங்கு. ம்.
என்ன பண்ணலாம்? போலாமா?
ம். போகலாமான்னா சொல்லு, போகலாம். ம்.
நாத்தடிக்குது, என்னமோ மிதிச்சிட்டலே.
சரி வா போகலாம்.
அப்படியே போலாம்.
மேலே போகலாமா?
ஆ, அப்படியே நடந்தே போலாம்.
ஆ, நடந்து போகலாம். வண்டி?
வண்டி இங்கே தான் இருக்குது.
ஆ, வண்டி எடுத்துகிட்டு போகலாம் வா.
வேண்டாம்.
இந்தா.
நேற்று என் கனவுல
ம். ம்.
அப்படியே மரம் மாட்டம் இருக்குது.
ஆ.
அந்த மரம்தான் பாம்பு.
ம். ம்.
அந்த மரம் பாம்பு, அந்த கிளையெல்லாம் இருக்குது.
ஆ.
கிளையெல்லாம் மரம் சரணா, அந்த கிளையெல்லாம் இருக்குது, எல்லாமே பாம்பு.
ஆ.
ஆனா அது வந்து கோயில், பாம்பு கோயில் தெரியுமா?
ஆ. ஆ. ஆ.
அப்படி எனக்கு கனவு வந்துச்சு. அதே மாதிரி இப்ப நம்ம இங்க வந்துட்டோம்.
ஆமாம், அதே மாதிரியே வந்துட்டோம்.
கனவு வந்தா நம்ம கோயிலுக்கு வந்திருக்கிறோம், அது நல்லது தானே?
ஆமாம். ஆ,
என்ன
இந்த ரோடு தான் நம்ம போகிற ரோடுன்னு நினைக்கிறேன். ஆ, இதுதான் சங்கிரி மலை.
எந்த ரோடு?
அது
சங்ககிரி மலையக்கா.
அதுதான்.
ஐயோ, அங்கிருந்து இங்க வந்துட்டுமா?
ம். சங்கிரி மலை பாரு எப்படி அடேங்கப்பா, பில்டிங்கில் செம்மையாக தெரியுது. கண்ணுக்கே தெரியல. ஆனால் அது என்ன, அது பனிமூட்டமாக இருக்குது.
அன்னைக்கு வந்ததை விட இப்ப யாரும் இல்லாதப்ப கொஞ்சம் ஃப்ரீயா இருக்குதுல்ல?
ம்.
கோயிலை காட்டு. அந்த கோயில்
இந்த கோயிலா? ஆ, கோவில். சரண்யா,
நல்லா இருக்கு.
ஆ, நல்லா இருக்குதா?
அந்த இடம் தான் அங்கிருந்து பார்த்தா எல்லாமே தெரியும்.
ஆ.
நீ கொண்டு வந்து இங்க நேர் நிக்க வச்சுட்ட.
இப்போ
ஆ,
ஓ, அந்த நம்ம இந்த ரோட்டில் தான் வந்திருக்கிறோம், போயிருக்கிறோம்.
எதுல?
ம்.
அதுலயா?
ஆ.
எல்லாமே
ஆ, செம்ம இல்லை?
நடந்து போலாம் நீங்க.
அமைதியான ஒரு இடம்.
ஆமாம், ஆனால் இதெல்லாம் ஆபத்தான இடம்.
ஃபோனு பத்திரம்.
இது இல்லாமல்
நீ ஃபோனை மட்டும் கையில் பிடிச்சிக்கோ நல்லா.
அப்பா. ம். ஆனால் ஹைட்டு சரியான ஹைட்டு சரண்யா. சரி போகலாமா?
ஆனால் என் கனவு வந்ததுக்கு நான் வந்தது நல்லது தானே. இப்போ சத்தியமாக அப்படியே விழுக்குன்னு விழுந்துட்டேன்.
நல்லத்தான். ம்.
படுத்துட்டு இருந்தேன்ல, அப்படி பாம்பு வந்து இப்படின்னு பண்ணுற மாதிரி இருந்துச்சு.
ஆ
அப்படியே மரம் மாதிரி இருந்துச்சு. பாம்பெல்லாம் கிள கிளையா அது எப்படி இருந்துச்சு சத்தியமா.
ஆ
அதுக்கு தான் நம்ம இங்கே வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
ஆ.
சரி போகலாம், கிளம்பலாம்.
போகலாமா?
ம். வா.
போகலாம். கட் பண்ணலாமா?
கட் பண்ணிடு, ஃபோட்டோ எடுக்கலாம். அவ்வளோதான், எப்படியோ கூட்டிகிட்டு வந்துட்டேன். நீ செம்மையா இருந்துச்சு இந்த பிளேஸ். ஐயோ, எங்க வண்டி போகுது?
எப்படி இடம்?
ஐயோ, தின்ன பின்னாடி பயமா இருக்குது. நீ கிளம்புறியா?
போகலாமா?
ஆ, நீ இங்க வந்து நிறுத்த நினைச்சு கூட பார்க்கல லூசு. இரு, கார் போகட்டும்.
ஆ
ம்.
போகலாம்.
ம். <laughs> வெயிலுக்கெல்லாம் நம்மளால இந்த வெயில்ல இருக்க முடியாது.
அப்பா, மலையை செதுக்கி கல்லெல்லாம் செதுக்கி.
ம்.
கார் அப்படியே செமையா
ம். அப்பா செமையா இருக்குது. எல்லாமே வேப்ப மரமா? நல்ல வேலை இத பார்க்கல. ஆ, சாப்பிட்டா?